உயிர் டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இருபத்தி ஒம்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பன்னெண்டாம் நாள் புதன்கிழமை. பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, இன்றைக்கு பக்தி உண்டாகும் நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு பரிசு வந்து சேரும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு பயம் உண்டாகும் நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு பகை உண்டாகும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு பரிவு உண்டாகும் நாளாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு பாராட்டுகள் வந்து சேரும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு மகிழ்ச்சி வந்து சேரும் நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஓய்வு தேவைப்படும் நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு வரவு வந்து சேரும் நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு தடங்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. கும்பம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெறும் நாளாக அமைகிறது. மீனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு இன்சொல் வந்து சேரும் நாளாக அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை வழங்கியது உயிர் டிவிக்காக தஞ்சையம் செல்வம் மற்றும் ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.